இனி இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும், அரசு அறிவிப்பு. பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது தமிழக அரசால். இந்த திட்டத்தின் கீழ் இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள குடும்பத்தில் ஒவ்வொரு குழந்தையின் பெயரிலும் தலா இருபத்தைந்தாயிரம் நிலையான வைப்புத் தொகையாக தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்படும். பதினெட்டு வயது நிறைவடையும் பொழுது வைப்புத் தொகை மற்றும் வட்டியுடன் முதிர்வுத் தொகை ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் வரை பெண் குழந்தைகளுக்கு வழங்கப்படும். முக்கியமாக அந்த பெண் குழந்தை பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்ற நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் இடம்பெற பல்வேறு தகுதிகளும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் மட்டுமே இருக்க வேண்டும். ஆண் குழந்தைகள் இருக்கக்கூடாது. பெற்றோரில் ஒருவர், பொதுவாக தாய், முப்பத்தைந்து வயதுக்குள் கருத்தடை அறுவை சிகிச்சை செய்திருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்து இருபதாயிரத்துக்கு மேல் இருக்கக்கூடாது. இரண்டாவது பெண் குழந்தை பிறந்து மூன்று ஆண்டுகளுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். பெண் குழந்தைகள் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி பதினொன்று அல்லது அதற்கு பிறகு பிறந்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வசிக்க வேண்டும். பெண் குழந்தைகளின் பிறப்புச் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வருமானச் சான்றிதழ் ஒரு லட்சத்து இருபதாயிரத்துக்குள், கருத்தடை அறுவை சிகிச்சை சான்று, ஆண் குழந்தை இல்லை என்பதற்கான வட்டாட்சியர் உறுதிச் சான்று, இருப்பிடச் சான்று, குடும்ப புகைப்படம் ஆகியவை தேவையான ஆவணங்கள். விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்ப படிவத்தை மாவட்ட சமூக நல அலுவலகம், வட்டார வளர்ச்சி அலுவலகம், ஊராட்சி ஒன்றியங்கள், நகராட்சி அல்லது மாநகராட்சி அலுவலகங்களில் பெறலாம். தேவையான ஆவணங்களுடன் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த நிலையில் இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள பாதுகாப்பு திட்டத்தில் முதிர்வு தொகை வேண்டி விண்ணப்பம் அளிக்காதவர்கள் உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பிக்கலாம் என சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார்.